Welcome to Uma's Kitchen. Welcome to Uma's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்காகவும் என்னுடைய பிரார்த்தனை என்றைக்குமே இருக்கும். இன்றைக்கி வந்து ரொம்ப சாதாரணமாக ஒரு டிஃபன் பண்ண போகிறோம். அதாவது இந்த அவலை வச்சுட்டு ஒரு உப்புமா பண்ண போகிறோம். இங்கே வந்து பாம்பேல வந்து இது காந்தாப்பாவான்னு சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷு இங்கே உள்ளவங்களுக்கு. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த கிளாஸில் வந்து மூணு கிளாஸ் அவல் எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு தான். இது வந்து இது ரொம்ப லேசும் இல்லை, ரொம்ப கெட்டி இல்லை. அதனால் கொஞ்சம் லேசாக கெட்டியாக தான் இருக்கும். இதில் நல்லா கழுவி வச்சுருவேன். ரெண்டு தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருவேன். இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இது நம்ம கொஞ்சம் எவ்வளோ தேவையோ அது போட்டுக்கலாம். எச்சாவும் போட்டுக்கலாம், கம்மியாகவும் போட்டுக்கலாம். ஒரு துளி மஞ்சள். இதில் வந்து சக்தி சாம்பார் பொடி கொஞ்சமாக போடுவேன், டேஸ்ட் கலவாக. லாஸ்ட்டில் ஒரு பாதி லெமன் ஊற்றிவேன், அவ்வளோதான். பார்க்கலாம் எப்படி பண்ணலான்னு. இது ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டேன் இந்த அவலை. இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறனால கொஞ்சோண்டு லேசாக தண்ணியோடு வச்சுருக்கேன். அப்போது நம்ம போடும்போது உதிர் உதிராக வரும், இல்லைன்னா கடக் கடக்குன்னு இருக்கும். அதாவது நம்ம அவல் கழுவுற வச்சு தான் உப்புமா கொல கொலன்னு வருமா உதிர் உதிர்வாக வருமானு. ரொம்ப கெட்டி அவல் எடுக்கும்போது கொஞ்சம் லேசாக தண்ணி வைக்கணும். இது கெட்டியும் இல்லை லேசாகவும் இல்லை, அதனால் லேசாக கழுவி அப்படியே வச்சுருக்கேன். இது போடும்போது கரெக்டாக இருக்கும். வடைச்சட்டி வச்சுட்டேன். எண்ணெய் நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த வடைச்சட்டி ரொம்ப பழசு, புதுசு எடுக்கலைன்னா மேலால் இதுதான் இருந்துச்சு. ஒரு லிமிட்டாக எண்ணெய் ஊற்றிக்கணும், போதும். கடுகு போடுறேன், உளுந்தம்பருப்பு. இதில் வேணும்னா உங்களுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், வேணும்னா கருவேப்பிலை வெட்டி வச்சுருந்த ஒரு ஒன்றரை வெங்காயம் வெட்டி வச்சுருந்தேன். பெரிய வெங்காயம் தான் போடுறேன். இதில் கொத்தமல்லி தழை வெட்டி வச்சுருக்கேன். கடைசியில் போட்டுக்கலாம். ஆனால் எனக்கு அது மேலே அப்படியே புரி பிடிக்காது, அதனால் முதலையே போட்டேன். மூணு சின்ன சின்ன பச்சை மிளகா வெட்டினேன். எனக்கு கருவேப்பிலை அடிக்கடி கருப்பாயிடுது. அது எப்படி கருப்பாகாமல் பச்சையாக இருக்கணுங்கிறது உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்களேன். இதுலேயே நான் உப்பு போடுறேன்.
பெரிய வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும் இதுக்கு. அது இப்படி நீள நீளமாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். முதல்ல போட்டோம்னா எண்ணெயில் ரொம்ப கடுக்கு கடுக்குன்னு ஆயிடுது, அதனால தான் இல்லை இப்போ போட்டேன்னா. இங்கெல்லாம் சி சில தக்காளியை வந்து பொடி பொடியாக வெட்டி பாம்பேலெல்லாம் சேர்த்துக்குவாங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு வேணாலும் லைட்டாக வேக வச்சு உதுத்து விடுவாங்க. நான் அதை ரெண்டையும் அவாய்ட் பண்ணிட்டேன். ஒரு துளி மஞ்சள், அவ அவளுக்கும் சேர்த்தியே போட்டுறேன், அப்போ தான் பிடிக்கும் அவலில். கொஞ்சம் லைட்டாக சாம்பார் பொடி போடுறேன். இது வேணா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அவலை தட்டிடுறேன். பாருங்க, அவல் பார்த்திங்களா கொஞ்சம் தண்ணியில் நல்லா ஊறிடுச்சு. அடுப்பை வந்து நிதானமாக வச்சுக்கணும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது. அவல் வந்து கரக் கரக்குன்னு ஆயிரும். நல்லா கிளறிட்டேன். சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். எலுமிச்சம்பழம் விடுறேன் கொஞ்சமாக. இங்கே மகாராஷ்டிராவில் வந்து இதுக்கு தேங்காயெல்லாம் திருகி போடுவாங்க. நம்ம இஷ்டம்தான், எது வேணாலும் போதுன்னு நினைக்கிறேன். எங்கள் பையன் செஞ்சால் இப்படியெல்லாம் போட மாட்டான், சும்மா வெங்காயம் மட்டும் நிறைய போடுவான். சாதாரணமாக செய்வான், நல்லா தான் இருக்கும். இது இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு ஆஃப் பண்ணால் முடிஞ்சிச்சுங்க. இதுதான் Kanda Poha, அதாவது Aval Upma. இதில் வந்து இந்த சேவ் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, எப்படி இருக்குது உதிர் உதிராக. அது நம்ம தண்ணி கழுவிட்டு அதை தண்ணியோடு ரொம்ப வச்சிருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியோடு வச்சோம்னா ஒரு மாதிரி ஆயிரும் கொல கொலன்னு. இந்த அவல் வந்து ரொம்ப கெட்டியும் இல்லை, ரொம்ப லேஸ் இல்லை. அதனால் கழுவிட்டு லேசாக தண்ணியோடு வச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, take care.